இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ அந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போல் அதிகமான தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
தமிழ்நாட்டில் யாருமே கொடுக்க முடியாத அட்டகாசமான விலையில தான் நான் இப்போ உங்களுக்கு பாக்ஸ் கொண்டு வந்திருக்கேன். இப்போ ரீசெண்டாக ஏர்டெல் டிடிஹெச்சில் வரக்கூடிய HD box plus 1 year pack எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வெறும் 2750 ரூபா மட்டும்தான். இந்த 2750 ரூபாய்க்கு நீங்கள் எங்ககிட்ட பாக்ஸ் வாங்கும்போது இந்த பாக்ஸுக்குள்ளே உங்களுக்கு 3600 ரூபா பேலன்ஸ் இருக்கும். வரக்கூடிய 3600 பேலன்ஸில் நீங்கள் 1 இயர்க்கான பேக்கேஜ் நீங்கள் ஃப்ரீயாகவே பார்த்துக்கலாம். ஸோ இந்த வீடியோவானது வெறும் பாக்ஸ் மட்டும்தான், அதாவது HD box, remote, HDMI cable இது மட்டும்தான் உங்களுக்கு வரும். மேலே வைக்கக்கூடிய கொடை எதுவுமே வராது. ஸோ கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. நீங்கள் ஆல்ரெடி Airtel DTH கொடை வச்சிருந்தா டேரெக்டாக வாங்கி கனெக்ட் பண்ணிக்கலாம், அல்லது வேறு கொடை வச்சிருந்தாலும் நீங்கள் டேரெக்டாக வாங்கி கனெக்ட் பண்ணிக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த பாக்ஸ் நீங்கள் எங்ககிட்ட வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், ரெண்டு மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். ரெண்டு மொபைல் நம்பரில் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது அந்த ரெண்டு மொபைல் நம்பருக்கும் வாட்ஸ்அப் இருக்குது. உங்களுக்கு குயிக் ரெஸ்பான்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள், ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்லையும் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ வேணா எடுத்து நீங்கள் சேவ் பண்ணி எங்களுக்கு மெசேஜ் பண்ணலாம். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டேரக்ட் வாட்ஸ்அப் லிங்க் தந்திருக்கேன். ஜஸ்ட் அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் எங்கள் கூட வாட்ஸ்அப்பில் பேசி இந்த பாக்ஸ் ஆர்டர் போட்டு எங்ககிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த பாக்ஸுக்கு கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. அதாவது வந்ததுக்கப்புறம் பணம் வாங்கக்கூடிய வசதி எங்ககிட்ட கிடையாது. நீங்கள் முன்கூட்டியே உங்களோட பேர், அட்ரஸ், மொபைல் நம்பர், பின்கோட் தெளிவாக அனுப்பிட்டு அமௌண்ட் பே பண்ணிட்டீங்கன்னா எஸ்டி கொரியரில் ஒரே நாளே உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவோம். Airtel DTH HD பாக்ஸோட அட்டை பாக்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பாருங்கள், ஏர்டெல் டிஜிட்டல் டிவி அப்படின்ற லோகோ போட்டிருக்காங்க, HD அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸில் நீங்கள் அன்லிமிட்டடாக ரெக்கார்டிங் பண்ணிக்கலாம். அதாவது டிவியில் ஓடக்கூடிய நிகழ்ச்சிகளை நீங்கள் ரெக்கார்டிங் பண்ணிக்கலாம். இதற்குண்டான ஒரு சில ஃபீச்சர்ஸ் சைடில் கொடுத்துருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு யூசர் மேனுவல். ஸோ வேணும்னு நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா brand new HD setup box முன்னாடியே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பாக்ஸ் ஓப்பன் பண்ண உடனே சூப்பரான ஒரு பேக்கேஜில் பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸ் எடுத்து ஓரமாக வச்சுட்டு இந்த பாக்ஸுக்குள்ளே என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஜஸ்ட் இந்த பாக்ஸ் இப்படி எடுத்தோம்னா உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பிராண்ட் நியூ HDMI cable உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் வெளியில் HDMI cable வாங்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த பாக்ஸ்லேயே உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. அதுக்கு அடுத்ததாக brand new HD remote. So இதில் நிறைய விதமான ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த ரிமோட்டும் இந்த பாக்ஸ் கூடயும் உங்களுக்கு ஃப்ரீயாகவே வந்துடும். ஸோ ரிமோட்டோட வியூவிங் ஆங்கிள்ஸை கொஞ்சம் பார்த்துட்டு வந்துருங்க.
ஸோ இதுதாங்க brand new HD setup box. Airtel digital டிவியில் இப்போ இருக்கக்கூடிய லேட்டஸ்ட்டு செட்டப் பாக்ஸ் இதுதான். ஹையரான பர்ஃபார்மன்ஸு, அது மட்டும் இல்லாமல் கிளியரன்ஸ் இந்த செட்டப் பாக்ஸில் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா ஏர்டெல் லோகோ வந்து அழகாக பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பிரிண்ட் பண்ணல, அந்த டிசைன்லேயே கொடுத்துருக்காங்க, எப்போவுமே போகாது. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பவர் ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்துருக்காங்க. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா டால்பி அட்மாஸ் இருக்குது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஹெச்டி பாக்ஸு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஏர்டெல் டிஜிட்டல் டிவி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸில் உங்களுக்கு ஹெச்டி பாக்ஸாக இருந்தாலும் டால்பி அட்மாஸில் சவுண்டு வரதுனால ரொம்ப ரொம்ப சூப்பரான சவுண்டு அண்ட் ரொம்ப சூப்பரான அந்த படங்கள் வந்து சேரும். ஸோ இந்த பாக்ஸ் எங்ககிட்டேருந்து நீங்கள் வாங்கும்போது 1 இயர் பேக்கேஜோட மட்டும்தான் வாங்க முடியும். அடுத்ததாக இந்த பாக்ஸுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு USB board கொடுத்துருக்காங்க. அது எதுக்கு அப்படின்னா உங்கள் பென்ட்ரைவில் இருக்கக்கூடிய மூவிஸை நீங்கள் இந்த பாக்ஸில் டேரெக்டாக பார்த்துக்கலாம், அது எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி இந்த பாக்ஸில் ஓடக்கூடிய நிகழ்ச்சிகளை நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாக்ஸுக்கு இன்னொரு சைடில் பார்த்தோம்னா ஏர் வென்டிலேஷன் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது. அதுக்கு அடுத்ததாக பாக்ஸோட பேக் சைடை பார்க்கலாம். பாக்ஸோட பேக் சைடில் என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆண்டனா இன்னு கொடுத்துருக்காங்க. அது எதுக்கு அப்படின்னா மேலே டிஷ்லேருந்து வரக்கூடிய ஒயரை கனெக்ட் பண்ணுறதுக்கான போர்ட் அது. அதுக்கு அடுத்ததாக ஏவி டிவி பின்னு கொடுத்துருக்காங்க, அதாவது சாதாரண சிஆர்டி மற்றும் கலைஞர் டிவி கிடைக்கிறதுக்காக. அதுக்கு அடுத்ததாக ஒரு HDMI board கொடுத்துருக்காங்க. ஸோ இது எதுக்கு அப்படின்னா இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு HDMI cable வந்துடுது. ஸோ டேரெக்டாக இதில் கனெக்ட் பண்ணி உங்கள் டிவியில் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா HD சேனல்ஸை நீங்கள் வியூ பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான ஒரு போர்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வழியாக தான் நீங்கள் இந்த பாக்ஸுக்கு பவர் கொடுக்க முடியும். ஸோ இந்த பாக்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த பாக்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா 2750 ரூபா மட்டும்தான். நீங்கள் 2750 ரூபாய்க்கு எங்ககிட்ட வாங்கும்போது இதில் வர பேலன்ஸ் ஆனது உங்களுக்கு 3600 ரூபா வரும். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு இதில் அதிக அளவிலான லாபம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய பேலன்ஸில் நீங்கள் 1 இயர்க்கான பேக்கேஜை நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த பாக்ஸில் உங்களுக்கு வரக்கூடிய சேனல்ஸை இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹெச்டி சேனல்ஸை பார்த்தலாம். Star Sports 1 Tamil HD, Sun TV HD, KTV HD, Star Vijay HD, Sun Music HD, Colors HD, Vijay Super HD, Star Sports 2 HD, Hero Sports HD, TLC HD, Discovery HD World, National Geographic HD, Animal Planet World HD, Nat Geo Wild HD, Star Sports 18 1 HD, History TV 18 HD, Nick HD plus, Cartoon Network HD, இந்த மாதிரி எக்கச்சக்கமான தமிழ் HD channels உங்களுக்கு வருது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு Sun TV, KTV, Sun Music, Vijay TV, Zee Tamil, Zee Thirai, Aditya, Raj Digital Plus, Raj TV, Raj Music, Raj News, Jaya Plus, Jaya TV, Jaya Movie, Jaya Max, Sun News, Sun Life, Vijay Super, Discovery Tamil, Vijay Music, Star Sports Tamil, Puthuyugam, Mega TV, Mega Music, Mega 24, Isaiaruvi, News 7 Tamil, Puthiya Thalaimurai, Murasu, Kalaignar Seithigal, Discovery, Animal Planet, TLC World, NGC, Nat Geo World, Colors Tamil, Polimer News, Thanthi TV, Kalaignar TV, Polimer TV, Siripoli, Makkal TV, Vasanth TV, Sri Sankara TV, Malai Murasu, Vendhar TV, DD Podhigai, News J, Sathyam TV, Tamil Janam, Sai TV, SVBC 2 Tamil, Nambikkai TV, Aseervatham TV, Angel TV, Matha TV, இந்த மாதிரி இன்னும் பல எக்கச்சக்கமான தமிழ் சேனல்ஸ் உங்களுக்கு கிடைக்குது. அடுத்ததாக இந்த பாக்ஸில் வரக்கூடிய கிட்ஸ் சேனல்ஸை பார்க்கலாம். Chutti TV, Hungama, Nick, Sonic, Nick Junior, இந்த மாதிரி சுட்டி சேனல்ஸ் உங்களுக்கு கிடைக்குது. அடுத்ததாக இதில் வரக்கூடிய ஸ்போர்ட்ஸ் சேனலை பார்க்கலாம். Star Sports Tamil, Star Sports 3, Star Sports First, Star Sports 2, Sports 18 1, இந்த மாதிரி உங்களுக்கு எக்கச்சக்கமான ஸ்போர்ட்ஸ் சேனலும் இது கூட உங்களுக்கு கிடைக்குது. அடுத்ததாக மேலும் சில சேனல்ஸ்கள், அதாவது News 18 Tamil Nadu, Sonic, Nick, Nick Junior, Cartoon Network, Discovery Kids போக இந்த மாதிரி எக்கச்சக்கமான தமிழ் சேனல்ஸ் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இதில் கவர் ஆயிரும். ஸோ இந்த பாக்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா 2750 ரூபா. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நீங்கள் முன்கூட்டி அமௌண்ட் பே பண்ணி அட்ரஸை கொடுக்கணும். உங்களுக்கு வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். இம்மிடியட்டாக இந்த பாக்ஸ் நீங்கள் எங்ககிட்டேருந்து வாங்கிக்கலாம்.